ஊழல் சம்பந்தமா ஏதாவது நடக்க போதோ? ஏன் ஆளுநர் வழியில வரவில்லை? மீடியாவையும் கூட்டிக் கொண்டு போக அனுமதி.
உங்களோட கோரிக்கையை தர சொல்லி கேட்டிருக்கிறார். அதே நேரம் இந்த பட்டதாரிகள் நியமனம்
அச்சுறுத்தல் விடங்களை கலைக்கிறதுக்கு நீங்க எதிர்பார்க்கறீங்க. நாங்கள் பிரச்சனை
இவைய செய்கிற செயற்பாடுகள் வட
வேண்டும் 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 வேண்டும். மோசம் மோசம் நாசம் நாசம் மோசம் மோசம் நாசம் நாசம். வேண்டும் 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 வேண்டும். மோசம் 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 நாசம் நாசம் மோசம் மோசம். அனுராட்சியிலும் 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 அள்ளி கொடுத்தோம் அள்ளி கொடுத்தோம் அள்ளி கொடுத்தோம். வேண்டாம் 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 வேண்டும் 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 வேண்டும். மோசம் மோசம்.
කවුරු හරි ආණ්ඩුකාරතුමා හම්බ
மற்ற யாருக்கும் இடையூறு இல்லாம வேண்டிய உங்களை கூட்டி போறேன் சார் கதைக்கிறாங்களே மூணு பேர் நாலு பேர்.
මෙහෙම ඉන්න බෑ, මෙහෙම හිටියොත් අපිට ඇරෙස්ට් කරන්න වෙනවා.
லாஸ்ட் டைமும் ரெண்டு பேர் தான் எல்லோ பண்ணாங்க. பப்ளிக் மீட் தான் அவருக்கு. அப்போ எங்களுக்கு வந்து மீடியா கூட மீட் பண்ணணும் அவருங்களை எவ்வளோ மீடியா.
சரி, நீங்க அதுக்காக அவர்கிட்ட கேட்டு ஏப்ரலில் கேட்டு தான் போகணும். சரியா? நீங்க கூட யாராவது போய் கதைச்சிட்டு என்ன சொல்லி கதைச்சிட்டு வாங்க.
நாங்கள் அப்பாயின்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு நாங்கள் இல்லை.
நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட இதுங்களே சரி விளங்கிட்டா சரி சொல்லிட்டு அதான். சரியா போய் நீங்கள் வேண்டிய மூணு பேரும் நாலு பேர் கூட்டிட்டு போய் கதைச்சிட்டு வாங்க.
ஒரு விஷயம், நாங்கள் அப்பாயின்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு நான் அப்பாயின்மெண்ட் எடுக்க மாட்டோம். இன்னைக்கு அவர் எங்களை வந்து சந்திக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஒன்றில் உங்களோட பாதுகாப்பு தரப்பு நிறுவனமாக அவர் சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யலாம்.
මෙයා හිතනවා අරයා ඇවිල්ලා ආණ්ඩුකාරතුමා මෙයා ළඟට එන්න ඕන.
நாங்கள்
එහෙම එන්නේ නෑ ආණ්ඩුකාරතුමා. ලේකම්තුමා එක්කන් එන්න මොනවා හරි ලියුමක් මෙතන බාර දෙනවා නම් නැත්තම් ඇතුළට යන්න තුන් හතර දෙනෙක් ලෑස්ති වෙන්න මං එක්කන් එන්නම් ඇතුළට. මේක කවර් කරන්න බෑ. මේක කවර් කරොත් අපිට නීති අනුකූලව කටයුතු කරන්න වෙනවා.
என்னன்னு சொன்னா செக்ரட்டரியை செக்ரட்டரியை கொண்டு வரான் சார், கூட்டிட்டு வரான்.
සයිඩ් එකට වෙලා ඕන තරම් වෙලාවක් ඉන්න.
ஓகே.
இதோட கதைச்சிட்டு அதுக்கு பிறகு அவரோட போய் மூணு நாலு பேர் போகிறதுக்கு ஒழுங்கு எல்லாம் செஞ்சு தரான். செக்ரட்டரியோட முதல் செக்ரட்டரியோட வரான்.
ஓகே, செக்ரட்டரிட்ட நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் கவர்னர் நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணுறோம்.
ஓ, நீங்கள் சொல்லுங்க. ඒගොල්ලෝ ලේකම්තුමා ඉල්ලනවලු ආණ්ඩුකාරතුමා මෙතනට එන්න ඕන කියලා. ඒක අපි
ඒක මං දන්නේ අයින් වෙලා ඉල්ලන්න.
ஓகே
පාරෙන් අයින් වෙලා ඉන්න ලේකම්තුමා එනවද කියලා මං අහන්නම්.
சரிதானே?
එන්නේ නැත්තම් අපිට කරන්න දෙයක් නෑ. ඔයගොල්ලෝ ඇතුළට යනවනම් එක්කන් එන්න කියලා කිව්වා මට.
நீங்கள் இப்போ அவர் வார சரி இல்லையா, உங்களை வாரன்னு சொன்னால் மூணு நாலு பேரை கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லி கிடக்காம வராங்க.
හරි හරි.
மூணு பேர் என்ன செக்ரட்டரி வரணும்னு சொன்னீங்களா?
එහෙනම් අයින් කරගන්න කවුරු හරි එනවනම් එන්න මාත් එක්ක.
நீங்கள் சைடாக இடத்த விட்டுட்டு சைடாக இருங்க.
සයිඩ් එක කරගන්න එන්න.
ஒரு துண்டை விட்டுங்க. இங்கே உள்ளுக்கு போகிறதுக்கு அதாவது சைடாகுங்க.
මොකද ප්‍රධාන මේ මාර්ගය වැහුවොත් ඔයගොල්ලෝ නීති විරෝධී
சரி தானே?
இப்போ நீங்கள் சார் எக்ஸ்கியூஸ் மீ சார், என்ன செக்ரட்டரி வரணும்னு சொன்னீங்களா?
කටයුත්තක් කරන්නේ.
அவர் வருவார்.
ஓ, இந்த செக்ரட்டரி லேக்கம் வேணும்.
ලේකම් එනවද දන්නේ නැහැ මං අහලා බලන්න.
அது செக்ரட்டரி வந்தோடனே நாங்கள் இந்த இடத்த விட போகிறோம்.
එහෙනම් අයින් වෙන්න දැන්.
ආ එයා
செக்ரட்டரி வந்தோடனே நாங்கள் அங்கே நாங்கள் இதுக்குள்ள නෑ சார், නෑ சார்,
දැන් අයින් වෙන්න මම කියන්නේ. එහෙම බෑ. එහෙනම් මං මෙතනින් ඔයගොල්ලෝ අයින් කරනවා කොහොමත්. ඔයගොල්ලෝ අයින් වෙන්න මං එනවද කියලා අහන්න. අයින් වෙලා ඉන්න. පාරෙන් අයින් වෙලා ඉන්න. හරි?
சைடை விடுங்க. நீங்கள் ஒரு
පාරෙන් අයින් වෙලා ඉන්න මං එනවද කියලා අහන්න.
நாங்கள் சைட்டாக விடுறோம், சைட்டாக விடுறோம்.
சைடை விடுங்க.
ஆனால் அதுக்கான உத்தரவாதம் என்னன்னு சொன்னால் அவங்க வரணும்.
හරි බලමු එනවද කියලා අහලා බලමු.
இப்போ நாங்கள் கதைச்சோன்மே, நாங்கள் கதைச்சு நீங்கள் இப்போ இந்த இதுக்குள்ள சார் இல்லை, சார் போகிறா, ஹெச்கை சார் போகிறா உள்ளுக்கு, நான் இதில் இருக்கேன்.
நீங்கள் கதைச்சிட்டு அது நீங்கள் கதைச்சி எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் சொன்னோன்னா நாங்கள் சொல்லிடுவோம். ஆமாம்,
நீங்கள் கொஞ்சம் இடம் விட்டு ஆக்கில் போகிறதுக்கு இடைஞ்செல்லாம் சைட்டுக்கு உங்களை இதை யாருக்கு
சரி, okay sir,
side වෙලා ඉන්න අපි අහලා බලමු.
இடைஞ்செல்லாம்.
we are waiting, we are waiting, waiting.
එන්නේ නැත්තම් ඔයගොල්ලෝ යන්න.
சரி தானே?
Right.
இந்த உங்களுக்காக தான் வந்திருக்கோம்.
Okay sir, thanks. Okay sir, thank you sir, thank you sir.
Thank you, thank you, thank you. අයින් කරගන්න.
சரி, ஒரு சைடாக்கி இதை விடுங்க கொஞ்சம் விட்டு.
கொஞ்சம்
ஏன்னா உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க.
நாங்கள் நிற்கிறோம் தான் சார்.
சரி, இல்லை நான் சொல்கிறேன், அது பிறகு எங்க பரவாயில்லையா? சரி, நீ ஆனால் எல்லாம் இலவசம். யாரும் ஆனாவுல இருந்து பட்டதாரி மாதிரி கொண்டு வரோம். நீ போய் அழகா வரலாம். இந்த பாட்டி எங்களை இதுக்கு போட்டு நீங்கள் போய் அவருக்கு 25,000, 30,000, 30,000 போக கூப்பிட்றான்.
ஸ்கூல்
அரண் இல்லை.
சார், இந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றினா தானே சார் மரம் வளரும். அதே மாதிரி தானே எங்களுக்கும் சார் வேலை ஏதாவது தந்தா வாழ்க்கையில ஒரு ஆக்களும் கொடுத்து விடும்.
அவன் டிக்டாக்
ஜம்பு
என்ன ජම්බු කියලා දෙමු.
ஓடுது
அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு கொண்டு
அதே நிலைமையில தான் நாங்களும்.
அதையும் பார்த்தாம இதை ஔவையாருக்கு அதிகமான கொடுத்தது
எத்தனை எக்ஸாம் சார் பாஸ் பண்ணிட்டேன் சொல்லுங்க.
இல்லையா, அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு அதை கொண்டு வந்த நீங்க
சார்.
ஓ, எக்ஸாம்பிள்
சார் இது வந்து அதிகமானுக்கு ஔவையார் கொடுத்தது. அப்ப இது நெல்லிக்கனி. அதே மாதிரி எங்களை நீங்க தந்து எங்களுக்கு
எப்படி அவர் கொடுக்கப்படுறதா கொடுப்போம்.
நெல்லு மரத்தை கொண்டு வந்துடல.
තුන් හතර දෙනෙකුට එන්න කිව්වා ආයෙත්.
இந்த செக்ரட்டரி இருக்கிறாங்க, உங்களை நாலஞ்சு பேர்.
செக்ரட்டரி எங்க வரட்டும் சார்?
මේ නෑනේ රජයේ සේවකයනේ. ඔයගොල්ලෝ තුන් හතර දෙනෙක් එතනට එන්න කතා කරන්න. එන්න මගේ මේ මෙතනට මේ ගේට් එක ගාව ඉන්නවා.
போய் கதை நீங்க போகணும், அவர்கிட்ட போய் கதை என்னன்னு சொல்லி.
එන්න එන්න ඉක්මනට එන්න.
கவர்னர் வர்றாரு, செக்ரட்டரி.
சரி, செக்ரட்டரி அவர்கிட்ட வந்திருக்கிறான், வரட்டாங்க.
செக்ரட்டரி சரி, அவர் தானே நாங்கள் மீடியாவோட போய் செக்ரட்டரியா மீட் பண்ணோம்.
ஓ, நீங்க முடியா கூட்டு போங்க. அதுல
මෙයා වෙන. මෙයා වෙන මෙයා මේ ආණ්ඩුකාරතුමා හම්බෙන්න එයා යනවා. හරි. ආ හොඳයි සර්. සර් මං ඕන කතා කරනවා නම් හරි ඔයගොල්ලෝ කතා කරගන්න ටක් ගාලා ඉතින් මාත් එක්ක.
சரி, ஓகே, நீங்க அங்கே செக்ரட்டரியா நீங்க எங்களை இங்க இதுக்கு தான் நாங்க அவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கோம்.
සර් එහෙනම් මම බලලා
நீங்க செக்ரட்டரியா இருந்தோட எங்களை பக்கத்துக்கு வரது அவர் வரது நீங்களாவது வரலாம் தானே?
நீங்க உங்களை சந்திக்க சேருக்கு நீங்க சந்திக்கத்தானே வந்து
சந்திக்க வந்திருக்கோம் சார். ஆனால் சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு
சந்திக்கப்படுவீங்கன்னா ஓகே, சந்திக்கிறோம் நாங்கள்.
நீங்க வாங்க.
இல்ல, நாங்கள் வந்து கனதரமாக சந்திச்சிருக்கோம். ஆனால் இப்ப வந்து நாங்கள் நிற்கிற இடத்துல வந்து இப்ப அரசாங்கத்தில் நிலவரம் என்ன, சரியா? மற்றது எங்களுக்கு வடமாநில ரீதியாக இருக்கிற இப்ப வேலையில்லா குறைவது எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்று சொல்ற பொறிமுறை எப்படி உருவாக்கப்படும் என்று சொல்ற விஷயங்களையும் அவர் எங்களுக்கு சொல்லணும். அப்ப அதுக்காக வந்து அவர் நேரா வந்து எங்களுக்கு மீடியாவில் வந்து கதைக்கணும். இப்போ நீங்க வந்து வந்திருக்கீங்க, அதே மாதிரி அவர் மீடியா வந்து கதைச்சு எங்களோட சமூகங்களுக்கும் எங்கள் சார்ந்த பிரச்சனைகளால் தெளிவுபடுத்தணும் என்ற தேவைப்பட அவர்கிட்ட இருக்கு. அப்ப ஆகவே அவர் இங்க வந்து எங்களோட கதைக்கணும், மீடியா முன்னால கதைக்கணும் அவர்.
செயலாளர் இலங்கை ரீதியான பிரச்சனை தான் இந்த பட்டதாரிகள் பிரச்சனை. இந்த விடயம் சம்பந்தமாக தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி வந்து விடயத்தை சொன்னார், இப்படி நீங்கள் நிற்கிறீங்கள்னு சொல்லி ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. உங்கள் பிரதிநிதிகளை வந்து சந்திக்குமாறு
நாங்கள் வந்து
ஓம் சார், ஓம் சார். லாஸ்ட் டைமும் அப்படி தான் ரெண்டு பேர் போய் மீட் பண்ணினாங்க. எங்களுக்கு பதில் சாட்டிஸ்ஃபை இல்லை, திருப்தி இல்லை. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து எங்களோட நாள் கூலிக்கு தான் வேலை செய்கிறோம். வேலையில் விட்டு விட்டு வந்து திருப்ப அழுத்தம் கொடுக்கறதுக்கான ஒரு கவன ஈர்ப்புக்காண்டி தொடர்ந்து தொடர்ந்து ரோட்டில் நிற்கிறோம். நிறைய இடத்துல வெந்து போய் நிற்கிறோம். நிறைய இதால் பாதிக்கப்பட்டிருக்கோம், பொருளாதார ரீதியிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வந்து எந்த ஒரு எம்பி ஊடாக, பாராளுமன்ற அமைச்சர் ஊடாகவோ சரி எப்படியோ சரி, எங்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு, நியாயமான தீர்வு கூடிய சீக்கிரம் வேணும். எங்களுக்கு எப்போ நியமனம் கிடைக்கும், எத்தனை பேருக்கு கிடைக்கும்ன்றது தான் எங்களுடைய கேள்வி. இதுக்கு பதில் தெரிஞ்சால் நாங்கள் சைலண்டாகவே போவோம். ஆளுநர் வந்து இப்போ எங்களுக்கு வந்து இன்றைக்கு பப்ளிக் மீட் தானே, பப்ளிக் மீட்டில் நாங்கள் ரெண்டு பேராக வந்து மீட் பண்ணணும்னு சொல்கிறது என்ன விஷயமான்னு தெரியலை சார். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணலாம். இப்போ ஒன்று அவர் வந்து இதில் இதே இடத்துல வந்து நின்றா கூட நாங்கள் எல்லாருக்கும் பொதுவாக ஒரே ஒரு அறிக்கை, மீடியா அறிக்கை, மீடியாவுக்கு முன்னால் ஒரு பதில் அண்டைக்கு எங்களுக்கு சொன்ன பதிலை அப்படியே சொன்னால் போதும். நாங்கள்
உங்களோட கோரிக்கையை தர சொல்லி கேட்டிருக்கிறார். அதே நேரம் இந்த பட்டதாரிகள் நியமனம் என்பது மத்திய அரசாங்கத்தினதும் இது ஒரு பெரிய கொள்கை அடிப்படையிலான வேலை திட்டம். கௌரவ ஆளுநர் எந்த தீர்மானமும் இதில் எடுக்க முடியாது. எனினும் நீங்கள் உங்களுடைய விடயத்தை ஜனாதிபதியிடமோ அல்லது உரிய அமைச்சர்களிடம் தெரியப்படுத்தினால், விரும்பினால் கௌரவ ஆளுநர் அதை முன்னிலைப்படுத்துவார்.
ஓ, நாங்கள் ஆல்ரெடி 800 பேர், ஒன்றில் ரெண்டில் சார் 800 லெட்டர்ஸ் கொடுத்துட்டோம் பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு. சரியா? 800 லெட்டர்ஸ் ரிக்வெஸ்ட் பண்ணிட்டோம் பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு. சேம் பிரைம் மினிஸ்டருக்கும் அதே மாதிரி கொடுத்துட்டோம். இதே ஆஃபீஸில் போன அரசாங்கத்திலேருந்து இந்த அரசாங்கம் வரைக்கும் நிறைய தடவை வந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு முடிவும் இல்லை. கடந்த அரசாங்கத்தில் வந்து கடந்த முன்னாள் ஆளுநர் அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட 3000 வேகன்சி கிட்ட ஃபில் பண்ணுறதுக்கு இருக்குன்னு சொல்லி. மாறினது ஆட்சி அரசாங்கம் தான். அப்போ அந்த வேலை வாய்ப்பு கட்டாயம் இருக்கத்தானே வேணும். அந்த வேலை வாய்ப்பு இப்போ என்ன மறைக்கப்பட்டுள்ளதா இல்லை அதை மறந்து போய் விடப்பட்டிருக்கா?
இல்லை, இப்போ நான் இதுக்கு மேலதிகமாக இந்த விடயத்தில் நான் ஒன்றும் கதைக்க முடியாது. நீங்கள் ஆளுநரை சந்திக்க விரும்புகிற பிரதிநிதிகள் இருந்தால்
ஓ சார், நாங்கள் ஆளுநர் சந்திக்க விரும்புகிறோம். நாங்கள் எல்லாரும் தான் விரும்புகிறோம் ஆளுநர் சந்திக்கிறது.
தனிப்பட்ட முறையில விடையில சார்.
தனிப்பட்ட ரீதியில் ஒரு தரம் இல்லை.
ஏன்னு சொன்னால் அண்டைக்கும் போனவன் ரெண்டு பேர் போன.
இந்த எல்லாரும் மன்னார்ல இருந்து, கிளிநொச்சியில இருந்து, வவுனியாவில இருந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் பஸ் டிராவல் பண்ணி வந்து நிற்கிறோம். எல்லாரும் வேலையை விட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நாள் கூலிக்கு தான் வேலை செய்கிறோம்.
அங்க அப்படி வந்தாலும்
அப்ப எல்லாருக்குமான ஒரு திருப்தியான ஒரு பதில், நீங்க முடியாதுன்னு சொன்னா முடியாதுன்ற பதிலோடய நாங்க கலைஞ்சு போவோம்.
இல்லை, ஆளுநர்ட்ட தீர்மானத்தை நான் சொல்ல இயலாது. நான்
அதுக்கு தான் நாங்க ஆளுநரை கேட்கிறோம். ஆளுநர் வந்து எங்களுக்கு ஒரு காப்பாத்து சொல்லுங்க.
ஆளுநர் தீர்மானம் நீங்க வந்து சந்திக்கிற என்றால் பிரதிநிதிகளை
இல்ல சார், சந்திக்க விட மாட்டோம்.
நாங்க சந்திக்கிறதுக்கு ரெடி, இவ்வளவு பேரும் ரெடி, இவ்வளவு பேரும் அலோவ் பண்றதுக்கு
சந்திக்கலாம்.
எப்படி நிக்கிறோம், இதுல வந்து நிக்கிறோம் சார்.
நீங்கள் ரெடியா?
நாங்க
இல்லை, நான் அந்த தீர்மானத்தை எடுக்க இயலாது தானே.
ஓகே சார்.
எல்லாரும் இருந்து சொல்லுங்க சார்.
அப்ப நாங்க உங்களுக்கு நாங்க ரிக்வெஸ்டா வைக்கிறோம் சார்.
நீங்க போய் சொல்லுங்க.
இப்ப இருக்கா எங்கட ரிக்வெஸ்டா சொல்லுங்க.
ஆளுநர் வந்து உங்களை பிரதிநிதிகள் இருந்தால் மகஜர் ஏதும் இருந்தால் தாங்க வாங்கோ சந்திக்கலாம்.
கொடுத்துட்டோமே சார், ஏற்கனவே எத்தனையோ நேரம் கொடுத்துட்டோமே.
ஆல்ரெடி ரெண்டு தடவை கொடுத்துட்டோமே சார்.
நான் அதைத்தானே சொன்னேன்.
நாங்க
இது வந்து கௌரவ ஆளுநர்கிட்ட மட்டத்தில் தீர்மானிக்கின்ற விடயம் இல்லை, இது தேசிய மட்ட தீர்மானம்.
சார் என்னென்ன சொன்னா இது வந்து தேசிய மட்ட பிரச்சனை சொல்றது எங்களுக்கு தெரியும் சார். கட்டாயம் இது அரசாங்கத்தினோட தேசிய மட்ட பிரச்சனை எங்களுக்கு தெரியும். அப்ப இந்த பிரச்சனை தெரிஞ்சு கொண்டு நாங்கள் இதுல வந்து நிக்கிறோம்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா இவ்வளவு நாளும் நாங்கள் எடுத்த முயற்சி எல்லாமே வீணா போய் கொண்டிருக்கு. அப்ப அது உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நாங்க தெரியப்படுத்துற விதத்துல நாங்க உங்களுக்கு தெரியப்படுத்தியும் என்ன உங்களுக்கான தீர்வு அல்ல அது தொடர்பான என்ன வித பொறிமுறை நீங்க ஏற்படுத்தலைன்றது எங்களுக்கு ஒரு கேள்வி. அப்ப அந்த பொறிமுறையை நீங்க உருவாக்கினீங்களா இருந்தாலும் கூட நாங்கள் இப்ப திருப்திகரமாக நாங்கள் எங்களோட வேலையை இல்ல நாங்கள் எங்களோட பிரச்சனையை நாங்கள் பார்த்து வந்துக்கலாம். அப்ப அந்த பொறிமுறையாவது நீங்க உருவாக்குறீங்களா எங்களுக்கு கேள்வி.
නෑ මං කියනවා මම පණිවිඩ කියන්න.
இப்ப எங்களுக்கு நாங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் இந்த புதுசா கவர்னர் பதவியேற்ற பிறகு எங்களோட ரிக்வெஸ்ட் ப்ரப்போசல் ஒன்று கொடுத்து நாங்க கொடுத்துட்டு ரெண்டாம் தடவை வரைக்க வந்து ஆல்ரெடி தந்த ரெக்கார்ட் இருந்ததை சார் எடுத்து பார்த்து எங்கண்ட இதை பற்றி அக்கறை எடுத்தவர் சார் ஜெனுவினா இருக்கிறார். அதை நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். ஆனா எங்களுக்கு முடிவு தான் தேவை.
சார் ரெண்டாம் தடவையும் அந்த பழைய ரெக்கார்டை எடுத்து வச்சுட்டு தான் எங்களை மீட் பண்ணினவர். அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம், ரைட். அப்போ சார் எங்களை பற்றி கவனிக்கிறார். ஆனால் அதுக்கான எஃபோர்ட் வந்து எங்களுக்கு கூடிய விரைவில் வேணுமென்றதை நேரம் 40 வயசை தாண்டியும் இருக்கிறாங்க.
கிழக்கு மாகாணம் மற்ற ஏனைய மாகாணங்களில் இருக்கிற ஆளுநர்கள் வந்து அதுக்கேற்ற பொறுமுறை என்று உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. பட்டதாரிகள் டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்றாங்க. ஆனா வடமாகாண ரீதியாக அது கலெக்ட் பண்ணப்படலையே என்ற ஒரு கேள்வி எங்கிட்ட இருக்கு. அப்ப அது தொடர்பிலாக உங்களோட கேள்வி கேட்கிறோம். நீங்க என்ன செய்றீங்க, எங்களுக்கு என்ன என்ன அது தொடர்பிலாக என்ன செய்ய போறீங்க?
இயலாது.
Okay sir, it's okay, not bad sir.
කවුරුද එනවනම් ආණ්ඩුකාරතුමා බාර හම්බෙන්න කැමති.
එනවනම් කියන්න පුළුවන්. ආණ්ඩුකාරතුමා මෙතෙන්ට එන්නේ නැහැ.
ඔව්, මෙහෙම.
හරි. ඕකේ. හරි. යා, ඔයගොල්ලන්ට කැමති දෙයක්.
சார், அப்படி இல்லைன்னு சொன்னா இதுல இருப்போம் சார். சார், நான் இல்ல இதுல இருக்கிறோம் சார். நீங்கள் அவர் ஆளுநர் வரமாட்டோம், நாங்க ஏனைய ரோட்டை முடக்கிறோம் சார். அப்படி எங்களை போலீஸ் பிடிச்சோம் போனால் கூட நீங்கள் அதுக்கு பொறுப்புக்கிறோம். சரியா சார்?
பரவாயில்லை, உங்களோட விருப்பம்.
அதான் எங்களுக்கு பரவாயில்ல. உங்களுக்கு அதான் நீங்க அரசாங்கத்தில் இருக்கிற எல்லாருமே நீங்க பரவாயில்ல இடத்துல விட்டு போறீங்கன்னு சொன்னால் நாங்க ஜெயிலுக்கு போகணும்னு நீங்க எதிர்பார்த்துருக்கீங்க எல்லாரும் எல்லாரும்.
රයිට්, යා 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 යා.
சார், நீங்கள் முன்னுக்கு
பப்ளிக்கை சந்திக்கிற நாள் தான் இன்றைக்கு. அப்ப அதுக்குரிய முடிவை சொல்லாமல் ஆளுநர்
දැන් අතන ගිහලා ඔයගොල්ලෝ කැමති දෙයක් කියන්න.
என்ன சார் இப்படி பொறுப்பு இல்லாம பொறுப்பு இல்லாம சொல்லி இப்படி வந்து வாங்க இவ்வளோ காலம் 8 மணி நிற்கிறோம் சார் வெயிலுக்கால.
ඔයගොල්ලන්ට මං මෙතෙන් මේක මං කියන්නේ මේක ඔයගොල්ලන්ට දැන් මං මෙතෙන්ට එක්කන් ආවා. ආණ්ඩුකාරතුමා එන්න කියනවා කට්ටියකට. එනවනම් එක්කන් යනවා. ආණ්ඩුකාරතුමා මෙතෙන්ට එන්නේ නෑ. මෙතන පාරවල් බ්ලොක් කරොත් වාහන වලට හිංසා වුණොත් මේ යන මිනිසුන්ට කරදර වුණොත් මම ඔයගොල්ලන්ව අත්අඩංගුවට ගන්න සිද්ධ වෙනවා.
உங்களை நாங்கள் இதில் அழைச்சி வந்த நாங்கள்.
ඒක නිසා සුහදව මේ වැඩේ කරගන්න මේ ඒගොල්ලෝ කැමති හම්බෙන්න ඒක ඔයගොල්ලෝ එක හම්බෙන්න උත්සාහ
உங்களை நாங்கள் இதில் அழைச்சி வந்து நாங்கள் பிரதான ஆட்கள் வந்து சந்திக்கிறேன்னு சொன்னால் சந்திக்கலாம், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இதெல்லாம் வெயிட் பண்ணணும்.
சார், இது சார் நாங்கள் புத்திசாலித்தனமாக நாங்கள் நகர்ந்து அவரோட கலந்துக்கிறோம் சார். இப்ப வந்து நாங்கள் எதுவுமே அவர் என்ன தீர்மானம் இல்லை சார். என்ன
பாதுகாப்புக்கு வந்து நாங்கள் நிற்போம்.
පාර බ්ලොක් කරන්න බෑ. වාඩි වෙලා ඉන්න කට්ටිය වාඩි වෙලා ඉන්න කට්ටිය වහාම නැගිටවන්න නැත්තම් මං ගිහින් දානවා.
வீதியில் இருக்கிறார்கள் எல்லாம் ஓரம் படுத்துங்க, இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கூட்டி அழைச்சி செல்ல வேண்டிய ஏற்படும். இருக்கிறார்களை ஓரமாக இருக்க சொல்லி இருக்கு.
அச்சுறுத்தல் விடங்களை கலைக்கிறதுக்கு நீங்க எதிர்பார்க்கறீங்க. நாங்கள் பிரச்சனை இல்லை, விளங்கிக் கொள்ளுங்க.
பயக்கெல்லாம் எலவன் பலன் நிற்கிறாங்க.
නෑ නෑ, බය කරලා නෙමෙයි, මේ නීතිය කිව්වේ. බය කරන්නේ නීතිය කිව්වේ. නීතිය බය කරලා නෑ. බය වෙන්න එපා අපිට.
சட்டம் சட்டம் விளங்குது.
බය වෙන්න බය වෙන්න එපා.
ஆனால் சட்டத்துக்குரிய எல்லாம் இருக்கிற எங்களை அவமதிச்சு கொண்டிருக்காங்கன்றா எங்களுக்கு
නෑ නෑ, මං කියන එක කිව්වා, කියන එක කියන එක කිව්වා, යන්න, යන්න, යන්න. කියන එක කිව්වනේ මට දැන් හොඳට. අයින් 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 වාහනේ අයින් අයින් ඇතුළට යන්න. ඇතුළට යන්න. යන්න. එහාට යන්න. ගිහින් දානවා නැත්තම් මේ ඇතුළට.
අයින් වෙන්න, අයින් වෙලා ඉන්න.
எல்லாரும் பாதை பிளாக் பண்ணுங்க, பாதை பிளாக் பண்ணுங்க.
ஆளுநரே, ஆளுநரே, வெளியே வாங்க, வெளியே வாங்க. ஆளுநரே, ஆளுநரே, ஆளுநரே,
பதிலை சொல்லு, பதிலை சொல்லு,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
பட்டதாரிகளை ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
நான் இல்லைன்னு கத்துறேன் மேடம், நான் அதனால கத்த விரும்புறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது கேட்கும் சார், அதில் காய்ச்சா கொஞ்சம் கேட்கும் அவருக்கு. நீங்கள் இதை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க சார்.
நாங்க இதுல நிக்கிறது மேடம். சார், எங்க ரோட்டில் பழங்குது
இப்ப அவர் வந்து பதில் சொல்றதால என்ன குறைஞ்சு போடும்? பதில தான் நாங்க கேக்குறோம். வேற ஒரு விளக்கமும் கேட்கல. என்ன நாங்க என்ன மிருகமா? வெளியில வந்து பதில் சொல்லலாம் தானே? பதில் தானே கேக்குறோம். பதில் சொல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்ப ஊழல் மூலமா வேலையை கொடுக்க போறீங்களோ? பட்டதாரிகளை விட்டுட்டு என்ன ஊழல் செய்ய போறீங்களோ? இல்ல எல்லாம் ஊழலை தடுக்கிறோம் தடுக்கிறோம் வந்து ஊழல் செய்யறதுக்கு பதில் சொல்லாம இருக்கிறீங்க. பதிலே தானே கேக்குறோம். வேற என்னது கேக்குறோம் உங்கள்ட்ட? என்ன நீங்க காசு ஏற சொல்லி கேக்குறோம் உங்கள்ட்ட?
இன்றைய பப்ளிக் மீட்டிங் தானே, இன்றைய பப்ளிக் சந்திக்கிற நாள் தானே.
எங்களை கண்டு பயப்படுறதுக்கு நீங்கள் அப்ப ஏதோ தப்பு பண்றீங்க. எங்களோட கதைக்க வராததுக்கு நீங்கள் என்ன தப்பு பண்றீங்களோ? இல்லையே, வளமையா வந்து கதைக்கிற மாதிரி கதைச்சிட்டு போங்க.
சார். நாங்க உள்ள போறதுக்கும் இருக்கிறோம் சார்.
நாங்க வேற ஒண்ணும் செய்ய மாட்டோம்.
கதைக்க சொல்லி தானே கேட்கிறோம்.
உரிமை, பட்டதாரின்ற உரிமை, உரிமை தானே கேட்கிறோம் நாங்க. ஒன்றும்
நீங்க சுத்தி வர மாட்டோமா நில்லுங்க. அவருக்கு பக்கத்துல இப்படியும் அப்படியும் வந்து கதைக்கிறோம். நாங்கள் கதைக்க தானே சொல்லி கேட்கிறோம்.
ஐயா வாங்க.
சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா நாங்கள் எவ்வளவு தூரம் இதுல கத்திராலும் பரவாயில்லையா, அவைகள் அங்கே வர மாட்டேங்குமான்ற மாதிரி அவை சொல்லிவிட்டு போறீங்க.
அதுதான் புள்ளையான பதில் சார்.
அப்ப அந்த அளவுக்கு எங்களோட அரசு உத்தியோகஸ்தருக்கு, அரச உயர் அதிகாரிகளுக்கு அதை பாதுகாப்பு வழங்குறதுக்கு எங்களுடைய போலீஸ் அதிகாரி நிற்கணும்.
அது
எங்களை வந்து கீழ்மட்டமாக இல்லை தரங்குறைவான இடத்துல வந்து வச்சிருக்கணும்னு சொல்ற இந்த நாட்டினுடைய சட்டம் வந்து எல்லாருக்குமே ஒரு பட்டதாரிகளான பொதுவாக இருக்கு. விளங்குதா? இப்போ எல்லா பட்டதாரியும் விளங்கிக் கொள்ளணும். இப்போ இந்த இடத்துல நாங்கள் என்ன முடிவு எடுக்கணும்? என்ன முடிவு எடுக்கணும்? ஒன்று, நாங்கள்
நாங்க உள்ள போகணும்,
உடாச்சு கொண்டு போகணும்.
உள்ள போகணும்.
உள்ள தான் போகணும்.
உள்ள போனா எங்களோட நோக்கமா இருக்கணும்.
இல்லாட்டி அவர் வழியில வரும்.
நாங்க வெளியால போறதா சந்தர்ப்பம்
இல்லை அவர் வேணும்.
நீங்கள் போய் அவரை கூட்டி கொண்டு வந்து வச்சு பாதுகாப்பா வச்சிருக்கோம்.
அவர் வரும்.
நாங்கள் கதைக்கிறோம்.
ஒரு ஒரு அதாவது பட்டதாரிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ஒரு மீடியாவில கூட கதைக்கு தெரியாம நிற்கிறார் அவர்.
உங்களுக்கு இப்ப இந்த ஆர்டர் எல்லாம் யார் போட்டது சொல்லுங்க. அவர் தானே கதைச்சிருப்பாரு. அப்ப அவரை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்களேன் எங்களுக்கு.
வேண்டாம், உரிமை நாங்க சொல்லத்தானே போறோம்.
ஏன்டா இல்ல அந்தரப்படா சும்மா இரு.
கதை
அட இதுல என்ன சொல்லு?
அதுதான் இது. இப்ப வந்து
sir.
பல்கலைக்கழகங்களை இழுத்து மூடு. பல்கலைக்கழகங்களை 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 பல்கலைக்கழகங்களை.
Sir, we are not terrorists. We are command any instrument of weapons. We are educated, degree holders. Brain அவர் மீடியாவில் இதே இடத்துல என்ன சொன்னாலும் எங்களுக்கு பதில் தந்தா காரணம் தானே. அந்த பதில் ஒரே ஒரு பதிலுக்காக தானே வெயிட் பண்ணுறோம். ஏன் நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்களா? இல்லை, எல்லா குடும்பத்திலையும் இருக்குதானே ஒரு பேனை பிடிக்கிற ஒரு கையுண்டு. எங்கட வெளியே உங்களுக்கு புரியுது இல்லை?
என்ன பிரச்சனை? ஆளுநர் வந்து எங்களோட கதைக்கிறதுக்கு என்ன பிரச்சனைன்றதை அறிஞ்சு சொல்லுங்க. நீங்கள் நாளும் போய் கேட்டு சொல்லுங்க என்ன பிரச்சனையாண்டு.
கூலி வேலை செய்து மாதம் 17,000 20,000 சம்பளத்தை எடுத்து உங்களோட குடும்பத்தை நீங்க நடத்துவீங்களே? உங்களோட பிள்ளைகளை நீங்க படிப்பிக்க முடியுமா? இதுல ஒரு போலீஸ் அதிகாரி சொல்லுங்க பாப்போம்.
දැන් මේ අර පස්දෙනෙක් කැමති නැද්ද යන්න?
தீர்வு சொல்லாட்டி நாங்கெல்லாம் போவோம். நாங்க போறதுக்கு இவங்க தடையா இருக்கிறாங்க.
சார், ஒன்று நாங்கள் அங்கே போகிறோம், இல்லை அவர் போய் ரெண்டு சொல்லுங்க. ரெண்டு தான் உண்டு.
ஒரு ஆள் யாரும் இப்போ சரியா இப்போ எனக்கு போய் அது சம்பந்தம் கதைக்கலாதே
ஒரு ஆள் போகலாம் சார்.
சரி சார், ஆளுநரையும் இவ்வளோ மீடியாவோட மீட் பண்ணலாமோ?
என்ன அவங்களோட செக்யூரிட்டி இருக்கு, அவங்களோட செக்ரட்டரி இருக்கு, அவங்கள்ட்ட கேட்டு நீங்க டிஸ்கஸ் பண்ணி மீடியாவோட சந்திக்கணுமான்னு சொல்லுங்க.
ஆளுநரையும் இவ்வளோ மீடியாவோட மீட் பண்ணலாமோ?
நீங்க
என்ன சார், சாதாரண ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு தாண்டி தான் அவரை பார்க்கணுமாடா என்ன?
இப்ப நாங்க கதைச்ச மாதிரி மீடியாவோட நாங்க இப்ப 6 பேர் போனோமே, 6 பேரோட.
பப்ளிக்கு வரும்போது இந்த ஆளுநர் ஏன் எங்கள்கிட்ட வரக்கூடாது?
அவரே எனக்கு பாதுகாப்பு நம்பிக்கை இல்லாம தான் எங்களோட வந்து சந்திச்சிருக்கிறாரு. ஆளுநருக்கு என்ன அவ்வளோத்துக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறீங்களோ நீங்கள்? இல்லை தானே.
நீங்க ஏன் பயப்படுறீங்க எங்களுக்கு?
இளைஞர் யுவதி அவ்வளோ பட்டதாரிகளும் வந்து பாருங்க ஆளுநர் மாளிகைக்கு முன்னால் இருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கு ஆளுநரை சந்திக்காமல் வந்து செல்ல மாட்டோம்னு சொல்லியிருக்கணும்.
ஒரு பட்டதாரிகள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம். ஆனா வடக்கு மாகாணத்தை ஆள்றார் தானே.
அவருக்கு அப்படி ஒரு பதவியை கொடுத்துருக்கணும் தானே. பப்ளிக்கை சந்திச்சு இவ்வளவு கேள்வி எனக்கு பதில சொல்லி இவ்வளோத்தையும் செய்யணும்னு சொல்லி பதவியை கொடுத்துருக்கணும். அப்ப அதுக்கு ஏன் பதவிக்குரிய வேலையை செய்ய மாட்டாரு?
பதவி கொடுத்தாக்கா இன்றைக்கு எத்தனை நாளா நீங்க உள்ளுக்குள்ள போயிட்டு போயிட்டு வரோம் நாங்கள்.
அதானே.
பதவி கொடுத்தும் பிரயோசனம் இல்லையே.
பதவியை கொடுத்து இவ்வளவு சொல்லலே உண்டு.
எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவர் அங்க வச்சிருக்குது. சரியா? எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவன் இதே செக்ரட்டரியா இருந்தானே யாரா இருந்தானே இங்க காவலுக்கு இருக்க போலீஸ்காரங்க ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு ஒரு பிள்ளைகள் இருக்கு.
நாங்கள் எங்கட வாட்ஸ்அப் இதை கொடுத்து அனுப்பி விட்டு நம்ம என்னத்துக்கு?
அதுகளும் நாளைக்கு இதே நிலைமை தான் வேற போகுது.
அதான் வரப்ப
அதுகளை யோசிச்சு கொண்டு எங்கட கருத்தை கேளுங்க. ஆனா எங்கட கருத்தை கூட கேட்க இல்லாத ஆளுநரா இங்க இருக்கிற.
செக்ரட்டரியில உள்ள செக்ரட்டரியில வீட்டை பிள்ளைகள் இருக்குத்தானே. அப்ப அவர்ட்ட பிள்ளைகள் என்ன செய்ய போகுது? இப்ப நாளைக்கு இப்படித்தான் வந்து நிக்க போகுது.
அவங்க என்ன பிள்ளைகளை வந்து டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸுக்காகவே படிக்க
அந்த துணிவில தான் கிளை பிரிவாண்டா அப்படி கேவலம் மணக்கி நமங்களை. அதான் பிரச்சனை. கையில எவ்வளவு பணத்தை வச்சிருக்குங்க.
ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை ஃபுல்லா க்ளோஸ் பண்ணுங்க.
இவே செய்யற செயற்பாடுகள் வடமாகாணத்துல வந்து பட்டதாரிகளை பழி வாங்குற இல்ல, வடமாகாண மக்களை பழி வாங்குற செயற்பாடா தான் இருக்க போதே. நீ
சார்
திட்டமிட்டு பழி வாங்கினோம் தான் நாங்கள் சொல்லணும்.
ஒரு விஷயம், நாங்கள் அங்க போயிடலாம். அவர் அதுல
ஊழல் சம்பந்தமா ஏதாவது நடக்க போதோ? ஏன் ஆளுநர் வெளியில வரவில்லை? மீடியாவையும் கூட்டிக் கொண்டு போக அனுமதிக்கணும் இல்ல. அப்ப மீடியாவுல ஏதாவது கதைகள் கசிஞ்சிருமன்றதுக்காக அப்படி செய்யறாரோ? தனிநபர்கள் வந்து சொல்றத நாளைக்கு இல்ல நாங்கள் சொல்லலையேன்னு சொல்லலாம் தானே. ஆதாரபூர்வம் ஒன்று இருந்தா தானே அவைக்கு பிரச்சனை. அதனாலதான் மீடியாவை உள்ளுக்கு கூட்டிக் கொண்டு போக விடுவினம் இல்ல.
முதல் இருந்தா பிரச்சனை. சவுண்ட் கொடுப்போம். ஒரு மாதிரி இருக்கும். தொண்டை போய்
வினோத் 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 வினோத்.